வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு சிக்கன் கசி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு முக்கால் கிலோ சிக்கன் ரொம்ப பொடியாக இல்லாமல் மீடியம் சைஸ் பீஸாக எலும்போட கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்குனது, பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சும்மா நாலாக வாந்து வச்சுருக்கேன். மூணில் ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு இன்ச் சைஸில் ஒரு துண்டு புளி, அஞ்சுலேருந்து ஆறு பெரிய பல்லு பூண்டு நாலாக வாந்து வச்சுருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலை. அது போக மசாலா பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏழுலேருந்து எட்டு ப காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜாஸ்தியோ கம்மியோ யூஸ் பண்ணுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு தனியா, அதாவது முழு மல்லி விதை, ரெண்டு டீஸ்பூன் முழு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் முழு வெந்தயம், முக்கால் டீஸ்பூன் முழு மிளகு, கருப்பு மிளகு. அது போக தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம். முதல்ல நம்ம வச்சிருந்த ஒரு இன்ச் சைஸ் துண்டு புளியில ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா புளி தண்ணி எடுத்து வச்சிருங்க. நான் நல்லா சுடுதண்ணி யூஸ் பண்றேன், அப்போ புளி வந்து சீக்கிரம் ஊறிடும். இது ரெடியாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து அந்த தேங்காய் எண்ணெய் மணம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் சாதா எண்ணெய் கூட யூஸ் பண்ணுங்க. அது காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த முழு மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். முழு காஞ்ச மிளகா மட்டும் சேர்க்கல, மற்ற எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு வாசனை வந்ததுக்கு அப்புறமா அஞ்சுலேருந்து ஆறு பெரிய பல்லு பூண்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்து பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் அதையும் எல்லாமே நாலாக வாந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன பல்லு பூண்டு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு பத்து பன்னெண்டாவது யூஸ் பண்ணுங்க. இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி அது கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா முழு வத்தலை சேர்த்துக்கோங்க. வத்தல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வச்சிருந்ததுலையும் பாதி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் கடைசியாக தேங்காய் துருவின தேங்காயை சேர்த்து ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா தேங்காய் ரொம்ப வறுத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கலர் ரொம்ப டார்க்காக வந்துடும். அதில் இருக்கிற சூடே ஓரளவுக்கு போதும். நான் அதனால ஆஃப் பண்ணிட்டு அதில் இருக்கிற சூட்லேயே அந்த தேங்காயை லேசாக வதக்கி அப்படியே அதை ஆற வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா இப்படி நைஸாக விழுத அரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காய் மசாலாலாம் இருக்கிறதுனால தண்ணி நிறையா இழுக்கும். அதனால தாராளமாக ஒரு கப் தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதே பேனில் நான் கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுருந்த கடுகு, வெந்தயம், ஜீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஏன்னா சிக்கன்லாம் போட்டு ரொம்ப வதக்க வேண்டியது இருக்கிறதுனால அது லேசாக சாஃப்டான உடனேயே நம்ம வச்சுருந்த ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
அந்த பச்சை வாசனை நல்லா போய் அது நல்லா வெங்காயத்து கூட கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சிருந்தது அதையும் சேர்த்துக்க போகிறோம். யூஸ்வலாக ஒரு தக்காளிக்கு ஒரு வெங்காயம் கணக்கு வச்சு நான் போடுவேன். இன்னைக்கு நம்ம புளி சேர்க்கறதுனால நான் ஒரு தக்காளி குறைச்சிருக்கேன். இதை இனி லோல இருந்து மீடியம்ல போட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படி மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லோ ஃப்ளேம்ல இருந்து அது நல்லா குக் ஆகி தக்காளிலாம் நல்லா சாஃப்ட் ஆயிரும். எண்ணெயும் தெளிஞ்சு வெளியே நல்லா தெரியும், கொப்பளிக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம வச்சிருக்கிற முக்கால் கிலோ சிக்கனை சேர்த்துக்க போறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல எலும்போட இருக்கிற சிக்கன் யூஸ் பண்றேன். அதுதான் அந்த கறிக்கு நல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதே யூஸ் பண்ணுங்க. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துக்கோங்க. எல்லா மசாலா, அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே அந்த எல்லா சிக்கன் பீஸ்லையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம நல்லா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வைக்கணும். ஏன்னா சிக்கன் வந்து வேகலை, அதுக்கு வேக டைம் கொடுக்கணும். அதே நேரம் குழம்பு வந்து நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வரணும். அதனால தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த புளி தண்ணியும் சேர்த்து தேவையான அளவு உப்பும் போட்டு மூடி வச்சிருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கும், எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சிருக்கும், குழம்பு கரெக்டாக இருக்குது. கடைசியாக மிச்சம் இருந்த கருவேப்பிலையை போட்டு கூட ஒரு ஒரு டீஸ்பூன் நெய்யோ அல்லைனா தேங்காய் எண்ணெயோ ரெண்டில் ஏதாவது ஒன்று, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம், போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். அதனால தான் அதை சேர்க்கறது. தேவையில்லை அப்படின்றவங்க விட்டுடலாம். இப்போ சிக்கன் கசி குழம்பு தயாராயிருச்சு. இது வந்து சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, ரொட்டி எதுக்குனாலும் ஆப்பத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.